எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
தங்கம் வேணுமா உங்களுக்கு? விலை ரொம்ப கம்மி. கடையில் இருந்த அப்பாவி பெண். வெளியூர் தம்பதி சொன்ன ரகசியம். சினிமா பாணியில் நடந்த தில்லுமுள்ளு. திருப்பூரில் நடந்த தகிடு தத்தம். திருப்பூர் மாவட்டம் வீரபாண்டி பகுதியில் அமைந்துள்ளது குப்பாண்டம்பாளையம். இந்த பகுதியைச் சேர்ந்த ஸ்ருதி என்ற நாற்பத்தி ஐந்து வயதான பெண் தான் வசிக்கும் பகுதியில் மளிகை கடை ஒன்றை வைத்து நடத்தி வருகிறார். இந்த கடைக்கு அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் அடிக்கடி வந்து செல்வது வழக்கம். இதனிடையே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஸ்ருதி கடையில் இருந்தபோது வெளியூரைச் சேர்ந்த ஒரு தம்பதி கடையில் பொருட்கள் வாங்க வந்துள்ளனர். அப்போது ஸ்ருதியிடம் அறிமுகமான அந்த தம்பதி அவரிடம் நன்றாக பேசி பழகியுள்ளனர். தொடர்ந்து ஸ்ருதியின் மளிகை கடைக்கு வந்து சென்ற தம்பதி அவரிடம் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து வந்தனர். அப்படி ஒரு நாள் கடைக்கு வந்த தம்பதி ஸ்ருதியிடம் ஒரு முக்கிய சமாச்சாரத்தை கூறியிருக்கின்றனர். அதில் அவர்கள் பேசும்போது, என்கிட்ட ஒரு கிலோ மதிப்பிலான தங்க கட்டி இருக்கு. அந்த தங்கத்தை வெளியே வாங்கினா நாற்பது லட்சம் வரைக்கும் செலவாகும். ஆனா நான் உங்களுக்கு கம்மி விலையில கொடுக்கிறோம் என ஸ்ருதியிடம் கூறியுள்ளனர். ஏற்கனவே தங்க ஆபரணங்கள் மீது கொள்ளை பிரியம் கொண்ட ஸ்ருதி அந்த தங்க கட்டியை வாங்க வேண்டும் என்ற ஆசையில் இது குறித்து விசாரித்திருக்கிறார். மேலும் அந்த தங்க கட்டியை தான் நேரில் பார்க்க வேண்டும் என கூறியிருக்கிறார். இதை கேட்டவுடன் உடனடியாக சம்மதம் தெரிவித்த அந்த தம்பதி அந்த தங்க கட்டியை எடுத்து வந்து ஸ்ருதியிடம் காட்டியுள்ளனர். அப்போது இந்த வியாபாரத்தின் மீது ஸ்ருதிக்கு நம்பிக்கை வர வேண்டும் என்பதற்காக தங்க கட்டியிலிருந்து சிறிய துண்டை மட்டும் வெட்டி கொடுப்பதாக தெரிவித்தனர். இதற்கு சம்மதித்த ஸ்ருதி தம்பதி கொடுத்த சிறிய துண்டை கடைக்கு எடுத்துச் சென்று பரிசோதனை செய்த போது அது தங்கம் என்பது தெரிந்ததா. பின்னர் இதை நம்பி ஒரு கிலோ தங்க கட்டியை வாங்க முடிவு செய்த ஸ்ருதி இது குறித்து தனது கணவரிடம் கூறியுள்ளார். அதன் பிறகு அவர்கள் சேர்த்து வைத்திருந்த பதிமூன்று லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து அந்த ஒரு கிலோ தங்க கட்டியை வாங்கினார்கள். தங்கம் வாங்கிய மகிழ்ச்சியில் துள்ளி குதித்த ஸ்ருதி தனது கணவருடன் சேர்ந்து அந்த தங்கத்தை விற்பனை செய்வதற்காக கடைக்கு சென்றுள்ளார். அப்போது அதனை பரிசோதனை செய்த போது அது தங்கமே இல்லை என்பதும் அது முழுவதும் பித்தளை என்பதும் தெரிய வந்ததா. இதை கேட்டு அதிர்ந்து போன ஸ்ருதி தங்கத்தை விற்பனை செய்த தம்பதியை தேடியுள்ளார். ஆனால் அவர்கள் எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. ஒரு கட்டத்தில் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த ஸ்ருதி இச்சம்பவம் குறித்து வீரபாண்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். போலீசார் நடத்திய பல்வேறு கட்ட விசாரணைக்கு பிறகு அந்த தம்பதி பல்லடம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்கள் இருவரையும் கைது செய்த போலீசார் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர்.
அப்போது அவர்கள் ஆந்திர மாநிலம் குண்டூரைச் சேர்ந்த ரவி துர்கா என்பது தெரிய வந்தது. தொடர்ந்து மற்றொரு தம்பதியான முனுசாமி, குமாரி ஆகியோருடன் சேர்ந்து பித்தளையை தங்கக்கட்டியாக செய்து அதன் மேல் வர்ணம் பூசி விற்பனை செய்து ஏமாற்றியதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக நான்கு பேரையும் கைது செய்த போலீசார் ஆறு கிலோவுக்கு தயாராக வைத்திருந்த போலி தங்க கட்டிகளை பறிமுதல் செய்தனர். போலீசார் மேற்கொண்ட தொடர் விசாரணைக்கு பிறகு அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.